வணக்கம் நண்பா, இது உங்கள் dear lottery guessing 7.5 channel. உங்களுக்கு கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் வேணும்னா கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் 7.5 சேனல் யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா என்னோடய சேனல் வரும் நண்பா. அப்படி இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் வேணும்னா கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன்.
இப்போ பாருங்கள், 9/5/2025க்கான டிஎல்ஆர்டிக்கான கெஸ்ஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 8/5/2025க்கான டிஎல்ஆர்டிக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருந்தேன். அதுக்கான ரிசல்ட்டை பார்த்துட்டு நம்ம நாளைக்கு கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. அப்போ தான் நான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா Guessing குரூப் இருக்குன்பா. Guessing குரூப் பார்த்தீங்கன்னா telegram சேனலில் இருக்குது. telegram சேனல் லிங்க் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வேணுன்றவங்க telegram சேனலில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது வந்து மெயின் சேனலோட லிங்க். உங்களுக்கு Guessing குரூப் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து 300 ரூபா கட்டுற மாதிரி இருக்குன்பா. 300 ரூபா கட்டினீங்க அப்படின்னா 1 மணி, 6 மணி, 8 மணி கேரளா இந்த 4 ஷோவுக்கும் சேர்த்து உங்களுக்கு கெஸ்ஸிங் கிடைக்கும் 30 நாளைக்கு. வேணுன்றவங்க இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க telegram சேனலில் மெயின் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிட்டு எனக்கு ப்ரைவேட்டாக வந்து சேட் பண்ணுங்க நண்பா. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனல் மூலியமாக ஒரு online app பும் பார்த்தீங்கன்னா ரெஃபர் பண்ணிகிட்ருக்கேன். இது பார்த்தீங்கன்னா 3 டிஜிட் நிறைய கேம்ஸ் அதில் இருக்குது. நான் 3 டிஜிட்டு அதில் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன், வித்ட்ராவும் பண்ணிகிட்ருக்கேன். ஈஸியாகவும் இருக்குது, ரேட்டு கம்மியாக இருக்குது. அந்த ஆப் டவுன்லோட் பண்ணுறதுக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வேணுன்றவங்க டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா யூஸ் பண்ணுங்கள், இல்லைனா வேண்டாம் விட்ருங்க நண்பா, கட்டாயம் கிடையாது. 1 மணிக்கு ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 692. இந்த 692க்கு பார்த்தீங்கன்னா 92 கிடச்சிருக்கு. ஆனால் என்னென்னா நம்ம கொடுத்துருக்க போர்டு இல்லாமல் அடுத்த 2 போர்டுலேயும் வந்து இறங்கியிருக்கு. அந்த 2 நம்பர்லேருந்து ஒரு நம்பர் வரும் அப்படின்ற மாதிரி நான் எதிர்பார்த்தேன். 2 நம்பருமே ஸ்ட்ராங்காக தான் இருந்திருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா 9 2லேருந்து ஏதாச்சும் ஒரு நம்பர் வரும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்தேன். அது 2 நம்பரும் உள்ள வரைக்கும் வந்து நம்மளுக்கு மிஸ் ஆகிருக்கு. அதனால் பாக்ஸ்லேயும் சேர்த்து கொடுக்கல. இந்த 8 3லேருந்து ஒரு நம்பர் உள்ளே வரும் ஆல் போர்ட்லேருந்து அப்படின்ற மாதிரி நான் எதிர்பார்த்தேன். இந்த மாதிரி பார்த்திங்கன்னா 1 மணிக்கு மிஸ் ஆகிருக்கு, கிடச்சிருக்கு, மிஸ் பண்ணியிருக்கோம். அடுத்து பார்த்திங்கன்னா 6 7 9. இந்த 6 7 9க்கும் பார்த்திங்கன்னா 6 7 2 நம்பரும் கிடச்சிருக்கு, ஜஸ்ட்டில் மிஸ் பண்ணியிருக்கோம். 7ஆம் நம்பர் நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக இருந்திருக்கு. 6 7 9. இந்த 6 7 9க்கு பார்த்திங்கன்னா 2 பாக்ஸில் பார்த்திங்கன்னா 6 7 கனெக்ட் ஆகிருக்கு. இங்கே ஸ்ட்ராங்காகவும் அதில் ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்கோம். 6 7 பார்த்திங்கன்னா ஏபி வந்து கனெக்ட் ஆகி ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்குன்பா. 7ஆம் நம்பர் பார்த்திங்கன்னா ஆல் போர்டில் கொடுத்துருக்கோம். ரொம்பவே சூப்பராக வந்து பாஸ் ஆகிருக்கு, நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா 8 மணிக்கு பார்த்திங்கன்னா 9 7 5. இந்த 9 7 5க்கு 9ஆம் நம்பர் கிடச்சிருக்கு, 5ஆம் நம்பர் கிடச்சிருக்கு. 5ஆம் நம்பர் போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்கு. 2 செட்டில் நம்ம சேர்த்து கொடுக்கல. 7ஆம் நம்பர் ட்ரிக்கில் கிடைக்கல. இதில் பார்த்திங்கன்னா 6 9 5 அப்படின்னு ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்கோம். இதில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பிசி வந்து கனெக்ட் ஆகிருக்கு. ஏசி வந்து கனெக்ட் ஆகிருக்கு. ஏசி வந்து கனெக்ட் ஆகி ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு நண்பா. ஆல் போர்டு மெயினாக ஃபெயில் ஆகிருக்கு. ஆல் போர்டுலேருந்து 6ஆம் நம்பர் இறங்கியிருந்தால் நம்மளுக்கு ஒரு ஃபுல் பாக்ஸ் வெற்றி கிடச்சிருக்கும். ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு. சரி ஓகே, நாளைக்கு பார்க்கலாம். நல்ல ஒரு ஸ்டிக்கில் எல்லாமே மாற்றி மாற்றி எடுத்திருக்கேன், ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கேன். பார்க்கலாம் நண்பா எப்படி வருதுன்றது. 9/5/2025க்கான டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் நம்பர் பாருங்கள். 1 மணிக்கான கெஸிங் நம்பர் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 85, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 05, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 63. ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் 80 85 70 75 53 06. ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 5370. உங்களுக்கும் ஸ்ட்ராங்குன்னு பட்டதுனா மட்டும் ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 806 803 856 853 706 753. இதில் ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 853 753. உங்களுக்கும் ஸ்ட்ராங்குன்னு பட்டதுனால் மட்டும் ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு 2 நம்பராச்சும் கனெக்ட் ஆகி வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 05 05லேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. 2ல் ஒரு நம்பர் எது உங்களுக்கு ஸ்ட்ராங்காக படுதோ அதை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா 6 மணி. 6 மணியை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 2 3, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 4 8, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 6 0. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்கள். அதில் பாருங்கள் 46 40 86 24 26 20. இதில் ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 46 40. உங்களுக்கும் ஸ்ட்ராங்குன்னு பட்டதுனால் மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கன்பா. அடுத்து பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 2 4 6 2 4 0 2 8 6 2 8 0 3 4 6 3 8 0. இதில் ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 2 4 6 2 8 0. பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு 2 நம்பராச்சும் கனெக்ட் ஆகி வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸ் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 4 8 4 8லேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பர் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 8 மணி. 8 மணியை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 8 6, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 5 0, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 3 7. ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. அதில் பாருங்கள் 8 0 8 3 8 7 5 0 0 7 0 3. ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 8 0 5 0. உங்களுக்கும் ஸ்ட்ராங்குன்னு பட்டதுனால மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கன்பா. பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 8 5 3 8 5 7 8 0 3 8 0 7 6 5 3 6 0 7. எனக்கு பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 8 5 3 8 0 7 கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்களுக்கும் ஸ்ட்ராங்குன்னு பட்டதுனால் மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கன்பா. பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு 2 நம்பர் ஆச்சுங்க நைட் ஆகி வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 0 5 0 5லேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பரை ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர் பார்த்தீங்கன்னா 0 0 5 5 4 4 8 8 அப்படின்னு டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர். 3 ஷோவுக்கும் சேர்த்து உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு ஷோவில் ஸ்ட்ராங்குன்னு பட்டதுனால எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கன்பா. சரி ஓகேன்பா, அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். உங்களோட வெற்றி எனது வெற்றின்பா. என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேன்பா, நாளைக்கான ரிசல்ட்டை பார்க்கலாம். பாய்.